Cook with comali last எபிசோடில் மதுமிதா எவிட் ஆயிருந்தாங்க. ஸோ மதுமிதா எவிட் ஆனதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எல்லா பேருமே மதுமிதாவுக்கு சப்போர்ட் பண்ணியும் அண்ட் சாபனாவை திட்டியும் எல்லா பேருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ சாபனாவோட லாஸ்ட் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நெகட்டிவ் கமெண்ட்ஸாக தான் இருக்குது. நீங்கள் குக்கிங் ஷோவில் இருக்கிறதுக்கு டிசர்வ்டே கிடையாது, மதுமிதா தான் டிசர்வ்டு. ஸோ அவங்க எவிட் ஆயிருக்கக்கூடாது, நீங்கள் தான் எவிட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. அதுலேயும் முக்கியமாக செப் தாமும் கமெண்ட் சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல இருந்து நடந்து போனது அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் கமெண்ட் சொல்லிட்டு வரப்ப நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, ஆல்ரெடி நெகட்டிவாக தான் சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு திமிரா பேசினது. ஸோ இதுக்கெல்லாம் ஃபேன்ஸ் எல்லா பேருமே கமெண்ட்ல வந்துட்டு வராங்க. ஜட்ஜஸோட கிரிட்டிசிசமை ஏற்றுக்க முடியலன்னா நீங்கள் இந்த ஷோலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க கூடாது. பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துப்பீங்களா, நெகட்டிவ் கமெண்ட்ஸை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஒஸ்ட் பிஹேவியர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குக்கிங் தெரிலனாலும் இன்னும் ஷோல இருக்கீங்க, ஃபேவரட்டிசம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. குக்கிங் சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க, உங்களை ஒன்றும் சொல்லக்கூடாதா, எதுக்கு ஷோக்கு வரீங்கன்ற கமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கு. இதுக்கு அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணுங்க, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் பொண்ணுஸ்ன்ற கமெண்ட்டுக்கு லைக் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்ல செப் தாமும் கமெண்ட் சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்க அழுகிறத பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்பவே சோகமாயிருச்சு. ஸோ இனிமேல் தயவு செஞ்சு அழுகாதீங்க, நீங்க யாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், நீங்க யாருக்காண்டியும் ப்ரூவ் பண்ண வேணாம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து நல்லா பண்ணுங்கன்ற கமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக்கும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரியில எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா பேத்துக்குமே நன்றி, நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து நான் மாசா கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் எலிமினேஷன் ரவுண்டு கிடையாது, ரெண்டு செலிப்ரேஷன் ரவுண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காம்படிட்டிவ் ரவுண்ட் வச்சு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ரவுண்ட் வைப்பாங்க.